திருக்குறளுடைய உட்பிரிவுகள்ல 3 பால்கள், 9 இயல்கள், 133 அதிகாரங்கள் இருக்கு. அதெல்லாம் என்னங்கிறத விரிவா பார்க்கலாம். 3 பால்களான அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். இந்த 3 பால்களுக்கும் கீழே உட்பிரிவா 9 இயல்கள் இருக்கு. அறத்துப்பாலுக்கு 4 இயல் இருக்கு. ஒன்று பாயிரவியல், இல்லறவியல், துறவியல், ஊழியல். பொருட்பாலுக்கு 3 இயல்கள் இருக்கு. ஒன்று அரசியல், அங்கவியல், ஒழிப்பியல். இன்பத்துப்பாலுக்கு 2 இயல்கள் இருக்கு. ஒன்று களவியல், இன்னொன்று கற்பியல். 9 இயல்களுக்கும் கீழே 133 அதிகாரங்கள் இருக்கு. அறத்துப்பாலை பொறுத்த வரைக்கும் 38 அதிகாரம். அதுல பாயிரவியல்ல 4 அதிகாரமும், இல்லறவியல்ல 20 அதிகாரமும், துறவியல்ல 13 அதிகாரமும், ஊழியல்ல 1 அதிகாரமும் இருக்கு. பொருட்பால்ல 70 அதிகாரம் இருக்கு. அதுல அரசியல்ல 25 அதிகாரமும், அங்கவியல்ல 32 அதிகாரமும், ஒழிப்பியல்ல 13 அதிகாரமும் இருக்கு. இன்பத்துப்பால்ல 25 அதிகாரங்கள் இருக்கு. அதுல களவியல்ல 7 அதிகாரமும், கற்பியல்ல 18 அதிகாரமும் இருக்கு. ஒரு அதிகாரம் அப்படிங்கிறது 10 குறள் இருக்கும். அதுல மொத்தம் 133 அதிகாரம். இதுல 1330 குறள் அடங்கியிருக்கும்.